தனுசு ராசிக்காரங்க கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மிக மோசமான ஒரு நரக வாழ்க்கையை தாங்க வாழ்ந்துட்டு இருந்திருப்பீங்க. நீங்கள் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு உங்களுக்கு எந்த மாதிரி இருக்க போகுது, எவ்வளவு பெரிய மாற்றத்தை கொண்டு வர போகுது அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம முழுசாக பார்க்க போகிறோம். நல்லது கெட்டதை முழுசாக தெரிஞ்சவங்க, குரு பகவான ராசி அதிபதியாக கொண்டவங்க, எல்லா இடங்களிலும் நேர்மையும் உண்மையும் மட்டுமே நம்பக்கூடியவங்க. உங்களுக்கு சொந்தமோ பந்தமோ அது தப்புன்னு தெரிஞ்சா அது தப்பு தான். வெட்டு ஒன்று துண்டு ரெண்டுன்னு பேசக்கூடியவங்க. உங்களை ஒருத்தர் பஞ்சாயத்துக்கு கூட்டிட்டு போறாங்க அப்படின்னா நீங்க கூட்டிட்டு போறவங்க பக்கம் எல்லாம் சப்போர்ட் பண்ணாம எந்த தரப்புல நியாயம் இருக்கோ அங்கதாங்க நீங்க சப்போர்ட் பண்ணி பேசுவீங்க. உண்மை நியாயத்திற்கு மட்டுமே என்னைக்குமே கை கொடுப்பீங்க. உண்மைக்கு புறம்பாக எந்த ஒரு விஷயத்தையுமே செய்ய மாட்டீங்க. இதனால உங்களுக்கு நிறைய கஷ்டங்களும் துன்பங்களும் அதிகமாகவே ஏற்பட்டுட்டு இருக்குங்க. தங்களுடைய கஷ்டத்தையும் கண்ணீரையும் கடுகளவு கூட மற்றவங்களுக்கு தெரியாம பார்த்துக்குவீங்க. இதனால பார்க்குறவங்க எல்லோரும் தனுச ராசியா, இவங்களுக்கு என்னப்பா சூப்பரா இருக்காங்க, இவங்களுக்கு என்ன குறைச்சல் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்காங்க. ஆனா சாப்பாட்டுக்கு கூட கஷ்டப்படுறது உங்களுக்கு மட்டும்தான் தெரியும். கஷ்ட காலத்துல திரும்பி பார்க்க கூட ஆள் கிடையாது. ஏதோ தட்டு தடுமாறி எந்திரிச்சு நிற்பீங்க. உங்களை குறை சொல்றதுக்குன்னே நிறைய பேர் தேடி வருவாங்க. உங்க சொந்தக்காரங்க நண்பர்கள் ஒரு தேவை இருக்குதுன்னா மட்டும்தான் உங்ககிட்ட வருவாங்க. அந்த தேவை முடிஞ்ச உடனே உங்களை தூக்கி போட்டுடுவாங்க. மறுபடியும் அவங்க வந்து உங்ககிட்ட உதவின்னு கேட்பாங்க. அவங்க உங்களுக்கு முன்னாடி பண்ண துரோகத்தை எல்லாம் மறந்துட்டு மீண்டும் அவங்களுக்காக உதவி செஞ்சு ஏமாறக்கூடியவங்க தாங்க நீங்க. வாழ்க்கையில எப்படியாவது முன்னேறிடணும் அப்படிங்கிறதுக்காக தினம் தினம் கஷ்டப்பட்டு உழைக்கிறவங்க தாங்க இந்த தனுசு ராசிக்காரங்க. கடந்த காலகட்டத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல தங்களுடைய வாழ்க்கையில நீங்க நல்லது நடக்க போகுதுன்னு நினைச்சிட்டு இருந்திருப்பீங்க. ஆனா உங்களுக்கு அந்த டைம்ல ஒரு மிகப்பெரிய ஏமாற்றம் தாங்க. புதுசா ஒரு சில பிரச்சனைகள் கஷ்டங்கள் தானாகவே உங்களை வந்து தேடி வந்திருக்கும். தனுசு ராசிக்காரங்க சொந்த பந்தத்தை இழந்து, சொத்துக்களை இழந்து, தங்களுக்கு நெருக்கமாக இருக்கக்கூடிய உறவுகளையுமே இழந்து, கடைசியில நான் மட்டும்தான் எல்லாத்தையும் இழந்துட்டு நிக்கிறேன், எனக்கு உயிர் வாழவே பிடிக்கல அப்படின்னு சொல்லிட்டு இருக்கீங்க. இதுக்கு மேல என்னால வாழவே முடியாது சாமி, தயவு செஞ்சு என்னை வந்து உன் கூட கூட்டிட்டு போயிடு. நான் எவ்வளவு கஷ்டப்பட்டதுக்கு அப்புறமும் எனக்கு வாழ்க்கையில வாழணுங்கிற எண்ணம் சுத்தமாகவே போயிருச்சு.
உங்க மனசுல கவலையும் துன்பமும் தாங்க அதிகமாகவே இருக்கு. நீங்க செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயத்தையுமே தடுப்பதற்கு, உங்களை அவமானப்படுத்துவதற்கு இங்க நிறைய நபர்கள் வந்து முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க. இது எல்லாமே தெரிஞ்சுமே கூட நீங்க என்னமோ பண்ணுங்க, எனக்கு என்ன வந்துச்சு அப்படின்னு தன்னுடைய வேலையில மட்டுமே என்னைக்குமே குறிக்கோளா இருக்கிறவங்க தாங்க நீங்க. ஏன் எனக்கு மட்டும் இவ்வளவு கஷ்டம் வருது? என்னோட வாழ்க்கையில நான் யாருக்குமே கெடுதலையோ கஷ்டத்தையோ துன்பத்தையோ கொடுத்ததில்லையே, ஏன் எனக்கு மட்டும் இந்த மாதிரி எல்லாம் நடக்குது அப்படின்னு பெரும்பாலான நபர்கள் வந்து சொல்லிட்டு இருக்கீங்க. உங்களுக்கு பிரச்சனைங்கிறது வரும், அது கொஞ்ச நாள் இருக்கும், அதுக்கப்புறம் இந்த பிரச்சனை சரியாகிரும். இந்த மாதிரி பிரச்சனை வரும் போகும் அப்படிங்கிற நிலைமையில தாங்க நிறைய நபர்கள் வந்து வாழ்ந்துட்டு இருக்கீங்க. நீங்க என்னதான் பிரச்சனை தவிர்த்தாலும் ஏதாவது ஒரு சூழ்நிலையில உங்களை நோக்கி பிரச்சனையும் கஷ்டமும் வந்துட்டு தாங்க இருக்கு. ஆனா இனி வரக்கூடிய நாட்கள்ல உங்களுக்கு இன்பத்தையும் மகிழ்ச்சியையும் மட்டுமே தரக்கூடிய ஒரு காலகட்டமாகவே அமைஞ்சிருக்கிறதுங்க. இது நாள் வரைக்கும் நடந்து கெட்ட எல்லா விஷயத்தையுமே விட்டுடுங்க. இனி வரக்கூடிய நாட்கள்ல உங்களுக்கு எப்படிப்பட்ட நன்மை நடக்க போகுது அப்படிங்கிறத பத்தி தாங்க இந்த வீடியோல நம்ம முழுசா பார்க்க போறோம். உங்களுக்கு இந்த ஜனவரி மாதத்திற்கு பிறகு பார்த்தீங்கன்னா வீரபத்ர ராஜயோகம் அப்படிங்கிறது ஸ்டார்ட் ஆகுதுங்க. அதனால இந்த வீரபத்ர ராஜயோகம் அப்படின்னு நிறைய பேர் என்னன்னு கேட்பாங்க. அதாவது பார்த்தீங்கன்னா சுக்கிர பகவானும் புதன் பகவானும் சேர்க்கை பார்த்தீங்கன்னா ஒரு இரண்டு மாதங்களுக்கு ஒரு அறுபது நாட்கள் இருக்குதுங்க. இது மூலம் என்ன நடக்க போகுது அப்படின்னு நீங்க கேட்பீங்க. அதாவது பார்த்தீங்கன்னா திடீர்னு எதிர்பாராத ஒரு நிகழ்வுகள் எல்லாமே உங்க வாழ்க்கையில் ஆச்சரியத்தோடு நீங்க எதிர்பார்க்க மாதிரி திடீர்னு ஒரு பணம் கொடுப்பாங்க. எங்கேயாவது வரம் ரொம்ப நாட்கள் இழுந்துட்டு இருந்திருப்பீங்க. இப்ப திடீர்னு அந்த பண வரவு கிடைக்க போகுதுங்க. உங்களுக்குன்னு ஒரு வரம் கிடைக்க போகுதுங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா காதல்ல வந்து லவ் சொல்லலாமா வேண்டாமா அப்படின்னு இருந்துட்டு இருப்பீங்க இப்போ. ஆனால் இதில் இருந்து பார்த்தீங்கன்னா இப்போ நீங்கள் காதல் வெளிப்படுத்தும் போது அந்த காதல் நிச்சயமாக கைகூடி வெற்றி பெறுவீங்க. அதுக்கப்புறம் ரொம்ப நாட்களாக பெண் பார்த்துட்டு இருக்கிறவங்க திடீர்னு இரண்டு மாதங்களுக்குள்ள இந்த தை மாதம் நிச்சயம் அவங்களுக்கு பெண் அமையும். இந்த மாதிரி ஒரு எதிர்பாராத விஷயங்கள் எல்லாம் இந்த இரண்டு மாதத்துக்குள்ள தனுசு ராசி நேயர்கள் வாழ்க்கையில் அமைய போகுதுங்க. நீங்க இத்தனை நாளா எதுவும் நடக்கல, இந்த விஷயத்துக்காக காத்துட்டு இருக்க அப்படின்னு நினைக்கிறீங்களோ அது வந்து உங்களுக்கு அடுத்ததா உங்களுக்கு நடக்க போகுதுங்க. உங்களுடைய சனியுடைய வக்கிர நிவர்த்தி, குருவுடைய வக்கிர பெயர்ச்சி, சுக்கிர பெயர்ச்சி, சூரிய பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி, அப்படின்னு கிட்டத்தட்ட ஒரு ஐந்து பெயர்ச்சி பலன்கள் வந்து உங்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் உங்களுக்கு முழுவதுமாக கிடைக்க போகுதுங்க. இதன் மூலம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு ராஜயோகத்தை கொண்டிருக்கிறீங்க. ஆண்டவா பார்த்தது இது நாள் வரைக்கும் இப்படி ஒன்றும் என் வாழ்க்கையில் நடக்கலையே அப்படிங்கிற அளவுக்கு உங்களுக்கு ஒரு முன்னேற்றம் அப்படிங்கிறது வரப்போகுதுங்க. முதலாவது உங்களுக்கு சனியுடைய வக்கிர நிவர்த்தி. அது என்ன சாமி சனியுடைய வக்கிர நிவர்த்தி? எங்களுக்கு சனி பெயர்ச்சி தெரியும், இது புதுசாக சொல்கிறீங்களே அப்படின்னு நீங்கள் நிறைய பேர் கேட்பீங்க. அதாவது பார்த்தீங்கன்னா சனியுடைய வக்கிரம் அப்படின்னா அது வந்து சனி பகவான் பார்த்தீங்கன்னா கும்ப ராசியிலிருந்து மீன ராசிக்கு போயிருக்காரு. அது வந்து சனி பெயர்ச்சி காலகட்டமாக போன வருடம் பார்க்கப்பட்டது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மீன ராசியிலேயே பார்த்தீங்கன்னா வக்கிர நிவர்த்தி அடையிறாரு. வக்கிர நிவர்த்தினா என்னன்னு பார்த்தீங்கன்னா இத்தனை நாட்களாக மைனஸாக செயல்பட்டவர்கள் ப்ளஸ்ஸாக செயல்பட போகிறார்கள். இதனால் தாங்க அந்த வக்கிர நிவர்த்தி. தனு தனுசு ராசிக்காரங்க இனி உங்களுக்கு இந்த பகவான் மூலியமாக கடந்த காலகட்டத்தில் நீங்கள் எதையெல்லாம் இழந்து நீங்கள் கஷ்டப்பட்டு வருத்தப்பட்டு இருக்கீங்களோ அனைத்தும் உங்களுக்கு திரும்ப பார்க்கக்கூடிய ஒரு காலகட்டம் இந்த சனி பெயர்ச்சி மூலியமாக உங்களுக்கு அமையக்கூடிய நாளாக இருக்குங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சனி பெயர்ச்சியுடைய ஒட்டுமொத்த பலனும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு காலகட்டத்தில் முழுவதுமாக கிடைக்க போகுது. இதன் மூலம் தனுச ராசிக்காரங்களுக்கு நல்ல ஒரு பொருளாதார முன்னேற்றம், தொழில முன்னேற்றம், குடும்ப முன்னேற்றம் அப்படிங்கிறது விரைவில் ஏற்பட போகுதுங்க. அடுத்ததா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குருவுடைய வக்கிர நிவர்த்தி. என்ன தனுச ராசிக்காரங்க குரு பகவான் வந்து ராசி அதிபதியா கொண்டிருக்கிறதால உங்களுக்கு ராசியில எட்டாம் இடத்துல இருந்து நான்காம் இடத்துல லக்னஸ்தானத்தில் குரு பகவான் பார்க்கிறதால இத்தனை நாட்களா உங்களுக்கு குரு பெயர்ச்சியுடைய பலன்கள் முழுவதுமாக கிடைக்காம இருந்தாலும் இப்ப உங்களுக்கு முழுவதுமாக கிடைக்கிறதால பொருளாதார ரீதியாக நல்ல ஒரு தொடக்கம் முன்னேற்றம் அப்படிங்கிறது இந்த ஜனவரி மாதம் முதல் உங்களுக்கு ஏற்பட போகுது. அடுத்ததா பார்த்தீங்கன்னா சுக்கிர பெயர்ச்சி. சுக்கிர பெயர்ச்சியை பொறுத்த வரைக்கும் இது பன்னெண்டு ராசிக்குமே நல்ல ஒரு முன்னேற்ற காலம் தரக்கூடிய ஒரு பொருளாதாரம் கட்டமாக இருக்குங்க. கடந்த காலகட்டத்தில் தனுச ராசிக்காரங்க ஒரு உச்சத்திற்கு போகக்கூடிய வாய்ப்புகள் கூட அதிகமாக இருக்குங்க. அடுத்ததா பார்த்தீங்கன்னா ராகு கேது பெயர்ச்சி. ராகு கேது பெயர்ச்சின்னு சொன்னாவே பார்த்தீங்கன்னா எல்லோருமே பயந்துடுவாங்க. ஐயோ ராகு கேது பெயர்ச்சியா, அவ்வளவுதான், இது வந்து நெகட்டிவாக தானே இருக்கும் அப்படின்னு நிறைய பேர் நினச்சிட்டு இருக்கீங்க. ஆனால் ராகு கேது பெயர்ச்சி கேது பெயர்ச்சி மூலியமாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கடந்த காலகட்டத்தில் உடல் சார்ந்த பிரச்சனை நிறைய தொந்தரவுகள் சந்திச்சிருப்பீங்க. பேரண்ட்டுக்கு உடம்பு சரியில்லாமல் போயிருக்கும், குழந்தைகளுக்கு உடம்பு சரியில்லாமல் போயிருக்கும், அப்பா அம்மாவுக்கு உடம்பு சரியில்லாமல் போயிருக்கும். இந்த மாதிரி ஹாஸ்பிட்டலுக்கு போனால் ரெண்டாயிரம் மூவாயிரம் ஐயாயிரம் வரைக்கும் செலவு செஞ்சுட்டு இருந்திருப்பீங்க.
ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த கேது பெயர்ச்சி மூலியமாக உங்களுக்கு விரைவில் உடல் சார்ந்த பிரச்சனை அனைத்துமே முழுவதுமாக நிவர்த்தியாக போகுதுங்க. கடந்த காலகட்டத்தில் நல்ல ஒரு வேலை அப்படிங்கிறது கிடைச்சிருக்காது. ஏதோ ஒரு கிடைச்ச வேலைக்கு பத்தாயிரம் பதினஞ்சாயிரம் சம்பளத்துக்காக பிடிக்காத வேலை செஞ்சுட்டு இருந்திருப்பீங்க. குடும்ப கஷ்டத்துக்காக வேற வழி இல்லாமல் செஞ்சுட்டு இருந்திருப்பீங்க. ஆனால் இனி வரக்கூடிய நாட்கள்ல நீங்க படித்த படிப்புக்கு ஏற்ற மாதிரி வேலை, உங்களுக்கு பிடித்த மாதிரி வேலை, நீங்க ஒரு அரசாங்க வேலை ட்ரை பண்ணாலும் சரி, இல்லை ஒரு ஐடி ஜாப், பிரைவேட் ஜாப் எதுவாக இருந்தாலும் நீங்கள் உங்களுக்கு பிடித்தமான வேலை அப்படிங்கிற நிச்சயமாக கிடைக்க போகுதுங்க. சனி பகவானுடைய பார்வை உங்களுக்கு நேரடியாக இருக்கிறதால இதன் மூலம் வருமானம் அப்படிங்கிறது பல வழிகளில் வரப்போகுதுங்க. தொழிலில் லாபம் சற்று அதிகமாக கிடைக்குங்க. அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் புதிய பொறுப்புகள், புதிய பதவிகள் எல்லாமே தானாக உங்களை வந்து சேரும். ராகு கேதுவால உங்களுடைய செல்வாக்கு அப்படிங்கிறது உடல் ஆரோக்கியம் மேம்படும், சங்கடங்கள் நீங்கும். மறைமுகமாக உங்க தொழில் வாழ்க்கையிலும் சரி, இல்லற வாழ்க்கையிலும் சரி நிறைய நபர்கள் வந்து தொல்லை கொடுத்திருப்பாங்க. இனி அவர்களுடைய தொந்தரவுகள் முழுவதுமாக இருக்காது. கடந்த காலகட்டத்தில் நீங்கள் ஒரு கம்பெனியில் இரவும் பகலும் பார்க்காம உழைச்சிட்டு இருந்திருப்பீங்க. உங்களுடைய சொந்த கம்பெனின்னு நினைச்சு வேலை செஞ்சுட்டு இருந்திருப்பீங்க. ஆனால் உங்களுக்கு இது நாள் வரைக்கும் சரியான ஒரு அங்கீகாரம் அப்படிங்கிறது கிடைச்சிருக்காதுங்க. உங்களுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா இல்லை நிறைய நபர்கள் வந்து வேலைக்கு வந்திருப்பாங்க. அவங்களுக்கு நிறைய சலுகைகள் எல்லாமே கிடைச்சிருக்கும். நல்ல ஒரு முன்னேற்றம் அப்படிங்கிறது போயிருப்பீங்க. ஆனால் நீங்கள் மட்டும் எப்படி வேலைக்கு போய் சேர்ந்தீங்களோ அதே மாதிரி தாங்க இன்னைக்கு வரைக்கும் இருக்கீங்க. ஆனால் இனி வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு எப்படிப்பட்ட சம்பள பதவு, உங்களுக்கு உயர்வு, உங்களுக்கு மேலே இருக்கக்கூடிய அதிகாரிகளுடைய ஆதரவு முதற்கொண்டு உங்களுக்கு கிடைக்க போகுதுங்க. இனி உங்க வார்த்தைக்கு மதிப்பு மரியாதை கிடைக்கும். அந்தஸ்து வந்து நீங்க எதிர்பார்த்த உயர்வுக்கு போக போறீங்க. இனி நினைத்தது எல்லாமே நடக்க போகுதுங்க. தொழில் வியாபார தடைகள் அனைத்துமே விலகப் போகுதுங்க. லாபம் அதிகமாக கிடைக்குங்க. முன்னேற்றம் உண்டாகும். வரவேண்டிய பணம் விரைவில் கை வந்து சேரும். செல்வாக்கு அந்தஸ்து உயரும். வெளிநாட்டு முயற்சிகள் வந்து வெற்றியை தரும். தெய்வ சிந்தனை அதிகமாகுங்க. பெரியோர்களுடைய உதவி கிடைக்கும். உறவில் இருந்த சண்டை சச்சரவு முழுவதுமாக விலகுங்க. புதிய நண்பர்கள் உங்களுக்கு உதவி செய்வாங்க. தொழிலில் ஏற்பட்ட நெருக்கடிகள் நீங்கி முடங்கி கிடந்த நிறுவனங்கள் மீண்டும் இயங்கும். வியாபாரத்தில் எதிர்பார்த்த லாபம் கிடைக்கும். புதிய தொழில் தொடங்கக்கூடிய முயற்சிகள் கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றியை தரும். கடந்த காலகட்டத்தில் உங்கள் திருமண நிலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிறைய பிரச்சனைகள் சந்திச்சிருப்பீங்க. தனுசு ராசிக்காரங்க குறிப்பாக பார்த்தீங்கன்னா ஆண்கள் நிறைய பிரச்சனை சந்திச்சிருப்பீங்க. இனி வரக்கூடிய நாட்களில் முதல் ஆறு மாதத்துக்குள்ள நீங்கள் திருமண வாழ்க்கைக்குள்ள அடியெடுத்து வைக்க போறீங்க. வாழ்க்கை துணை இழந்த தனுசு ராசி ஆண்கள் பெண்கள் வந்து அடுத்து வந்து செகண்ட் மேரேஜ் பண்ணலாமா வேண்டாமா அப்படின்னு பெரிய குழப்பத்தில் இருப்பீங்க. இப்போ இருக்கக்கூடிய பொருளாதார சூழ்நிலையை வச்சு பார்க்கும்போது, இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தை வச்சு பார்க்கும்போது ஒரு சிங்கிள் பேரண்ட்டாக இருந்து இந்த சொசைட்டியில் சர்வே பண்ணுறது ரொம்ப ரொம்ப கடினம். நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி நல்ல ஒரு மறுமண வாழ்க்கை அப்படிங்கிறது உங்களுக்கு அமையுங்க. காதலிக்கப்பட்டவர்கள் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நல்ல ஒரு உகந்த ஆண்டாக உங்களுக்கு இருக்க போகுதுங்க. உங்களுடைய காதலை வெளிப்படுத்தும் போது அந்த காதல் நிச்சயமாக கைகூடும். வீட்டில் போய் சொல்லும் போது பெற்றோர்கள் உங்களுக்கு முன்னாடி இருந்து திருமணம் செய்து வைக்கக்கூடிய வாய்ப்பு அதிகமாக உள்ளது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா வாழ்க்கை துணை இழந்த நபர்கள் வந்து இரண்டாவது திருமணம் பண்ணலாமா வேண்டாமா அப்படிங்கிற ஒரு குழப்பத்தில் இருப்பீங்க. இப்போ இருக்கிற பொருளாதார சூழ்நிலையை இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தை வச்சு பார்க்கும்போது இந்த சிங்கிள் பேரண்டால் இந்த சொசைட்டியை சர்வே பண்ணுறது ரொம்ப ரொம்ப கடினம். நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி நல்ல ஒரு மறுமண வாழ்க்கை அப்படிங்கிறது உங்களுக்கு அமையுங்க. இனி வரக்கூடிய நாட்களில் கடினமான காரியத்தை சுலபமாக செஞ்சு முடிப்பீங்க. உங்கள் எளிமையான பேச்சு திறமையால் நீங்கள் அனைவரையும் கவர்ந்து இழுப்பீங்க. சமூகத்தில் உங்கள் பெயரும் புகழும் படிப்படியாக முன்னேற்றம் வரப்போகுதுங்க. சிலருக்கு படிப்பதற்காக வேலை விஷயமாக வெளியூர் வெளிநாடுகள் போகக்கூடிய வாய்ப்புகள் எல்லாமே கிடைக்குங்க. தனுசு ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஆண்களோ பெண்களோ, அரசு வேலையோ தனியார் வேலையோ கூலி வேலையோ, நீங்கள் எதிர்பார்த்த வருமானம் அப்படிங்கிறது உங்களுக்கு இரட்டிப்பான மடங்கு கிடைக்க போகுது. சேமிப்பு அப்படிங்கிறது பல மடங்காக உயரப்போகுது. கடந்த காலகட்டத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி அஞ்சு ஏற்பட்ட கடன் பிரச்சனை அனைத்தும் வரக்கூடிய நாட்களில் முழுவதுமாக நிவர்த்தியாக போகுது. ஒரு பைசா கடன் இல்லாமல் அனைத்து விதமான கடன்களும் கட்டி முடிக்க போறீங்க. இனி உங்களுடைய வளர்ச்சி கண்டு உங்களுடைய நண்பர்கள், சொந்தக்காரங்க, குடும்ப உறவுகள் எல்லாமே உங்களுக்கு முன்னாடி நின்று ஆதரவாக இருக்குங்க. உங்களுக்கு சொந்தங்கள், குடும்ப உறவுகள் உங்களுக்கு எதிரிகளாக துரோகிகளாக மாறக்கூடிய வாய்ப்பும் அதிகமாகவே இருக்குங்க. முடிஞ்ச அளவுக்கு தவறான உறவு என்று தெரிய வரும் பட்சத்தில் அவங்கள விட்டு உடனடியாக விலகி இருப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. உங்களை அழிக்க நினைப்பவர் நபர்கள் விரைவில், அதாவது பார்த்தீங்கன்னா தனுசு ராசிக்கு எதிரானவர்கள் இனிமேல் அழிவு காலம்தான். உங்களை நிறைய நபர்கள் வந்து பார்த்தீங்கன்னா பிடிக்காதவங்க உங்களுக்கு வளர்ச்சி கண்டு நிறைய நபர்கள் பொறாமப்பட்டு இருப்பாங்க. உங்களை ஏதாவது பண்ணணும்னு நினச்சிட்டு இருப்பாங்க. அவங்களுக்கு விரைவில் பார்த்தீங்கன்னா ஒரு அழிவு காலம் அப்படிங்கிறது கண்டிப்பாக நெருங்கி வரப்போகுதுங்க. இனி உங்களுக்கு எல்லாமே வரக்கூடிய நாட்களில் நன்மையாகவே அமையும்.